மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் கன்சாலிடேட் பேல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் அணி செயலாளர் அவங்களுடைய அலுவலகத்தில் அலுவலக செயலாளராகவும் பணி புரிஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃபு போலியோனால லைஃப் சரியில்லை. செகண்ட் ஆஃபும் எனக்கு எல்லாரும் சொல்லிக்கிற மாதிரி லைஃப் அமையல. நானும் பாப்பா மட்டும்தான் இருக்கோம், சிங்கிள் பேரண்ட்டு தான். என் மக, என் பொண்ணு.
வந்திருக்குது பொண்ணு. ஓகே.
அவள் வந்து இன்னொன்றுமே சொல்லிடுறேன் சார், எனக்கு மேரேஜ் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோழர் சொன்ன மாதிரி தான், முதல்ல அவங்களுக்கு குழந்தை பிறக்குமான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, என்னுடைய பிளட் ரிலேஷன் இருக்கிறவங்களே என் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையோட துணியை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க, கால் நல்லா இருக்கா, ஏன்னா நான் மாற்றுத்திறனாளி அப்படின்றதுனால என் குழந்தை அப்படி பிறந்திருப்பாளோ அப்படின்றது தான். என் பொண்ணு இப்போது இந்த ஜான்வரியில் கராத்தே பிளாக் பெல்ட்டு சார், மார்ச்சில் சிலம்பம் பிளாக் பெல்ட் எடுக்க போகிறா. இது நான் என் ரிலேஷனுக்கு அதான் சொல்கிறேன், என் காலாக இருக்கிறவ என் மக தான்.
அம்மானா உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும் சார். அம்மாவும் அப்பாவும் அம்மா தான், ரெண்டு பேருமே அம்மா தான்.
அப்பாவும் அம்மா தான், அம்மாவும் அம்மா தான். நீ எனக்கே அப்பா மிஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அப்பா பார்த்துற மாதிரி அம்மாவும் என்னை பார்த்துக்கிறாங்க. I love யூமா.
I love you too.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
என் பேர் அன்னலக்ஷ்மி.
ஓகே, நீங்கள் எப்போ உங்கள் கணவரை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க?
நாங்கள் மேட்ரிமோனியில் தான் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்புறம் என் வீட்டுக்காரர் பேசினார். பேசிட்டோன்னே எனக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு.
ஓகே, நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கும்போது அவங்க மாற்றுத்திறனாளிங்கிறது உங்களுக்கு தெரியுமா சார்?
மாற்றுத்திறனாளி அவங்க ஃபோட்டோலாம் போட்டு தான் இருந்தாங்க.
ஓ, ஓகே
அவங்க ஆக்சுவலாக மாரத்தானில் இருக்காங்க. வீல் சேர் தள்ளுற மாரி அந்த ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு ரெக்வெஸ்ட்டே கொடுத்தேன்.
ஓகே. உங்களுக்கு இவங்களை தான் இவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணணும், இவங்களை திருமணம் பண்ணணும் ஏன் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அதில் பார்த்தோன்னே அவங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன் சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
ஆ,
அந்த ஸ்போர்ட்ஸுக்காண்டி தான் அவங்கள நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன்.
India first wheelchair marathon woman இந்தியாவிலே நான்.
உங்களோட டவுட் சொல்லுங்கள், எப்படி ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆச்சு, எங்கே பார்த்தீங்க அவரை?
காலேஜ் மேட் சார் 2 பேரும்.
காலேஜ் மேட்ஸா? ஓகே. ஆ ஆ
3 இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அப்புறம் வந்து என்னை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும். இவங்களை மேரேஜ் பண்ணிட்டா லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும்னு எனக்கு ஒரு ஹோப் இருந்துச்சு. மேரேஜ் பண்ணிவிட்டு 1 இயர் வந்து பேபி இல்லை எங்களுக்கு.
ஓ,
அதனால் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ஓ இது 2 கையில் இல்லை, அதனால தான் இவங்களுக்கு குழந்தை இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க.
யார் உங்கள் ஃபேமிலி லிஸ்ட்டில்?
ஃபேமிலிஸ் ரிலேஷன்லாம் இருப்பாங்க சார் எல்லாருமே. ஆனால் எங்களுக்கு இப்போ 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க.
உங்கள் பொண்ணா?
ஆமாம் சார்.
சூப்பராக இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்களே.